என்னோடய பேர் வெண்ணிலா. என்னோடய பையன் பேர் விஜயவர்மன். நாங்கள் காவேரிப்பட்டினம் பக்கம் பெண்ணேஸ்வரம் மடத்துலேருந்து வந்திருக்குறோம். என் பையன் வந்து சென்னையில் அடிபட்டுட்டு இருந்தான். அடிபட்டு பக்கம் ஏதோ சிம்பிள் ஹாஸ்பிட்டலில் போயிட்டு ஏதோ கட்டு போட்டுட்டு இருந்தான். ஃபோன் பண்ணி சொன்னதும் நாங்கள் இங்கே கூட்டிகிட்டு வந்துட்டோம். பக்கம் வந்து தெரிஞ்சவங்க சொன்னாங்க, உமாராணிக்கு போங்க நல்லாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு, சரியா நல்லா பார்க்குறாங்கன்னு சொன்னாங்க. அதனால நேராக இங்கே வந்துட்டோம். நல்லா இங்கே வந்து டாக்டரு பார்த்து கேட்டதும் எலும்பு வந்து ஏதோ விட்ருக்குதுன்னு சொன்னாங்க. அப்புறம் பார்த்தா அவர் ஆப்ரேஷன் செஞ்சு நல்லாயிடுச்சு. கொஞ்சம் காசு தான், அதிகமாக ஒன்றும் ஆகிறதில்ல. நல்லா கவனிக்கிறாரு. எங்கள் மனப்பூர்வமாக சொல்கிறோம், நல்லா வந்து கவனிக்கிறாரு. நாங்கள் டைம் எடுத்து சிஸ்டருங்களே வச்சு பக்கத்துலேயே வச்சு அப்பப்போ எங்களுக்கு என்ன தேவையோ அது எல்லாமே செய்கிறாரு. நல்லா எங்களுக்கு ரொம்ப நல்லா பிடிச்சிச்சி. பாத்ரூமும் க்ளீனாக இருக்குது, ஹாஸ்பிட்டலும் க்ளீனாக இருக்குது, நர்ஸுங்களும் நல்லா வேலை செய்கிறாங்க. எல்லாமே எங்களுக்கு திருப்தியாக இருக்குது. எங்கள் பையனை காப்பாற்றி கொடுத்த டாக்டருக்கு ரொம்ப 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 நன்றி. அதே மாதிரி இந்த ஹாஸ்பிட்டலில் வேலை செய்கிற எல்லாருக்குமே எனக்கு மனப்பூர்வமான நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.